நாட்டில் திடீர் பேரிடரால் பாதிக்கப்பட்ட சிரமத்துக்குள்ளாகி இருக்கிற எல்லோருக்கும் அல்லாஹ் நிம்மதியை வழங்குவானாக. மரணித்து விட்ட மக்களுக்கு அல்லாஹ் சுகதாக்களுடைய அந்தஸ்தை வழங்குவானாக. அனைத்தையும் இழந்து நிர்கதியாக முகாம்களில் உடுத்த உடை இல்லாமல் அடுத்த என்ன செய்வது என்று யோசிக்கிற அந்த மக்கள் அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பையும் எல்லா விதத்திலும் உதவியும் அல்லாஹ் செய்வானாக. இது மாதிரியான பேரிடர்களிலிருந்து சிரமங்களிலிருந்து உலக மக்கள் எல்லோரையும் இறைவன் பாதுகாத்தருள்வானாக. கடந்த 28, 29ஆம் தேதி பெய்த மழையால் 48 மணி நேரம் தொடர் மழையால் 57 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதில் 30ஆம் தேதி அதிகாலையில் 2 மணிக்கு நிலச்சரிவு ஏற்பட்டது. அதை தொடர்ந்து 4:30க்கு இரண்டாவது முறையாக நில சரிவு ஏற்பட்டது. சூரல்மலா பகுதியில் உள்ள ஒரு பள்ளிக்கூடம் அப்படியே உள்ளே புதைந்து விட்டது. அதை சுற்றி இருக்கிற வீடுகளும் புதைந்து இருக்கிறது. வியாழன் நண்பகல் வரை 1200க்கும் மேற்பட்டோர் சிக்கியதாக சொல்லப்படுகிறது. 291 மக்கள் மரணித்து விட்டார்கள் என்று அரசாங்க ரீதியாக கேரளாவினுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மீட்பு பணிகள் மிக துரிதமாக நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இராணுவத்தின் மூலமாக, கடற்படையின் மூலமாக, சமூக ஆர்வலர்கள் மூலமாக முஸ்லிம்களுடைய அமைப்புகளும் மிக வேகமாக நல்ல உதவிகளை அந்த மக்களுக்கு செய்து வருகிறது. வயநாட்டில் 45 முகாம்களில், கேரளா முழுக்க 118 முகாம்களில் 5551 மக்களை தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான நிவாரண சிகிச்சைகள் கொடுக்கப்படுகிறது என்று கேரள முதல்வர் தெரிவித்திருக்கிறார். வெள்ளம் வருது, பத்திரமா இருந்துக்குங்க, ரொம்ப அதிகமாக வெள்ளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் அறிவித்த இமாம் பள்ளிவாசல் இமாம் என்று ஜனாசாவாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். மொத்த ஊருமே புதைந்திருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் அந்த மக்கள் அவர்களோடு நின்று அவருடைய நிலையை அல்லாஹ் மேம்படுத்துவானாக. நம்ம எவ்வளவுதான் செய்தாலும் அது உதவி மட்டும்தான். ரப்பால் மட்டுமே தாயின் கருவறைக்குள் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய தேவையை நிறைவேற்ற முடியும். உலகில் யார் யாருக்கு என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமோ அது அல்லாஹ்வால் மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும். கேரளாவில் சிக்கி தவிக்கிற அந்த மக்களுக்கு அல்லாஹ் பூரணமான உதவியை, பரிபூர்ணமான நிவாரணத்தை வழங்குவானாக என்று தமிழ் மாநில ஜமாத் உலமா சபை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழ்நாடுகளில் பல பள்ளிவாசல்களில் அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும், அதற்காக வேண்டி ஜும்மா வசூல் செய்து தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளியிலும் கேரளாவில் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வசூல் செய்யப்படும். நாமும் இன்ஷா அல்லாஹ் மிக அதிகமாக அந்த மக்களுடைய நிலையை பார்த்து வாட்ஸ்அப்பில் வீடியோக்களை எவ்வளவு பார்த்தோமோ அதை பூரணமாக உணர்ந்து அந்த மக்களுக்காக வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரியான சூழலில் ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். தினமும் காலையிலும் மாலையிலும் இது மாதிரியான துஆக்களை ஓதி வருகிற பொழுது திடீர் விபத்துகள், பெரும் ஆபத்துகள், திடீர் மரணங்களிலிருந்து நாம் பாதுகாத்து கொள்வோம் என்பதாக நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த துஆவை ஒரு முறை ஓதிவிட்டு, நமது நாவால் ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதை மனனம் செய்து தினமும் ஓத முயற்சி செய்வோம். வல்லோன் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹத்மி வ அஊது பிக மினல் தரத்துதி வ அஊது பிக மினல் கரகி வ அஊது பிக வல் ஹரகி வல் ஹரமி வ அஊது பிக ஐ யதகப்பதனி ஷைத்தானு இந்தல் மௌதி வ அஊது பிக அன் அமூத ஃபீ சபீலிக் முதுபிரா வ அஊது பிக அன் அமூத லதீகா. இறைவா, நான் உன்னிடம் கட்டிடம் இடிந்து விழுந்து மரணித்து போவதை விட்டும், உயரமான இடத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு மரணித்து போவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். தள்ளாமையில் மரணித்து போவதை விட்டும், தீயில் கருகி மரணித்து போவதை விட்டும், நீரில் மூழ்கி மரணித்து போவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மரணத்தின் போது ஷைத்தான் என்னை உரசி செல்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். உன் பாதையை விட்டு புறமுதுகு காட்டியவனாக ஓடி வந்து மரணிப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தேள், பாம்பு போன்ற விஷ உயிரினங்கள் கடித்து மரணித்து போவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த துவாவை வாட்ஸ்அப்லேயும் போட்டு விடுறேன் நம்ம குரூப்பில். தொடர்ந்து காலையில் ஃபஜருக்கு பிறகும் மாலையில் மகரிபுக்கு பிறகும் ஓதி வாருங்கள். துவாவின் பரக்கத்தால் அல்லாஹ் நமக்கு, நமது பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு, வயநாட்டில் இப்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு வழங்குவானாக.